வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அரசியல் எழுச்சி அப்படின்னு சொல்லலாம். திரு நடிகர் விஜய் அவர்களின் தாவா தவெக கட்சியினுடைய இந்த மாநில மாநாடு கிட்டத்தட்ட எந்த அரசியல் கட்சியுமே இந்த அளவுக்கான ஒரு கூட்டத்தை வந்து கூட்டியது இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு கூட்டம். கிட்டத்தட்ட மூன்றரை லட்சத்திலிருந்து நாலு லட்சம் பேர் வந்து மதுரையில் கூடியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு மாநாடு அப்படிங்கிறாங்க. எல்லாருமே அவங்க ஆர்கனைஸ் பண்ணுற பண்ணின விதத்தை பற்றி வந்து மிக மிகப்பெரிய அளவில் பாராட்டி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு நூறு ஏக்கருக்கு அளவிலான மேடை அமைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாநில நிர்வாகிகள் மட்டுமே ஒரு ஐநூறு பேர் அந்த மேடையில் இடம்பெற்றிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு ஏக்கருக்கு மேலே பார்க்கிங் வசதி, ஒரு ஐநூறு ஏக்கர் மக்கள் வந்து அமர்ந்து இந்த மாநாட்டை கா காணக்கூடிய வகையில் வந்து இந்த மேடை அமைப்புகள் இந்த இதெல்லாம் வந்து செய்யப்பட்டிருந்துச்சு அப்படின்னு ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் பேர் கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாட்டை இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியுமே வந்து கூட்டினது இல்லை அப்படிங்கிற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை டிவிகே வந்து விஜய் அவர்கள் செய்து காட்டியிருக்கிறார். அவர்களுடைய போர்ப்படை தளபதிகள் வந்து இந்த இப்படி இந்த அளவுக்கான ஒரு மக்களை ஆச்சரியப்படக்கூடிய அளவில் அந்த ஆர்கனைசேஷன் இருந்திருக்கு. ஸோ இந்த கூட்டம் இதெல்லாம் நம்ம பார்க்கையில் அரசியல் கவனிப்பாளர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த டிவிக்கே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அளவுக்கான பேச்சு இப்போ வந்து தமிழ்நாடு அளவில் போய்கிட்டு இருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேயே ரொம்ப காலமாக ஆட்சி செய்து இருக்கக்கூடிய டிஎம்கே மற்றும் ஏடிஎம்கேக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. காரணம் ஏன்னா எல்லாருமே சொல்கிறது விஜய் வந்து ஒரு நடிகர், மக்கள் வந்து அவருடைய ஃபேன் வந்து அவரை பார்க்கறதுக்கு வருவாங்க, மக்கள் வந்து அவரை பார்க்க வருவாங்க, இது ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்லி ஆன ஒரு அவரை வந்து அவருடைய அந்த எழுச்சியை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் இந்த ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. விஜய் வந்து ஜஸ்ட் ஒரு நடிகர், இந்த கூட்டம் வந்து ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ அரசியல் கவனிப்பாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கூட்டம் ஃபேன்ஸ் கூட்டம் பார்க்கறதுக்கு வந்தவங்க அப்படிங்கிறவங்க வந்து முத நாளேலாம் வந்து மாநாட்டு திடலில் தங்க மாட்டாங்க, குடும்பம் குடும்பமாக குழந்தைகளையெல்லாம் தூக்கிட்டு வந்து தங்குறாங்க. அதாவது வந்து தமிழக பெண்கள் மத்தியில் இவருக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கு, விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தால் ஒரு சிறப்பான ஆட்சி நடத்துவார் அப்படிங்கிற ஒரு தாக்கம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து ஒரு மூன்றாம் கட்சியை தேடுதல் வந்து ரொம்ப காலமாகவே நடந்துகிட்டு இருக்கு. மக்களுக்கு வந்து இந்த டிஎம்கே மற்றும் ஏடிஎம்கே ஆட்சியின் மேலே ஒரு சலிப்பு வந்துருச்சு, மூன்றாவதாக அவர் வரணும் அப்படின்னு சொல்லியான ஒரு தேடுதல் வந்து தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே இருக்கு. அது வந்து விஜயகாந்தின் மூலியமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்துக்கு மிகப்பெரிய ஒரு வந்து சப்போர்ட்டு, மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சி இருந்துச்சு. ஆனால் அவருடைய உடல்நிலை காரணமாக அவரால் வந்து அரசியலில் சோபிக்க முடியலை.
இன்னைக்கு வந்து மக்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு விஜயகாந்த் இருந்திருந்தாருன்னா அவர் தான் முதலமைச்சர், அவர் வந்து உடல்நிலை சரியில்லாததுனால அவருக்கு கட்சி இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற இப்போ பரவலான பேச்சு தமிழக அளவில் எங்கே பார்த்தாலுமே இருக்குது. ஸோ இப்போ மக்கள் என்ன இன்னொரு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்னைக்கு நாம வந்து விஜயகாந்துக்கு சரியான சப்போர்ட்டை கொடுக்காம போயிட்டோம், இன்னைக்கு நாம விஜய்க்கு வந்து சப்போர்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சும் தமிழ்நாடு அளவில் வந்து நடந்துகிட்டு இருக்கு மக்களே. இதுல வந்து என்ன அப்படின்னா, இந்த மூன்றாவது கட்சி தேடுதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப காலமாகவே நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் விஜயகாந்த் மிகப்பெரிய எழுச்சி பெற்றார். விஜயகாந்துக்கு அப்புறம் ஒரு வெற்றி நமக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. இதை வந்து சரியான சமயத்துல விஜய் வந்து இதை வந்து சரிப்படுத்துவார் அப்படின்னு சொல்லியான ஒரு மக்களின் எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இந்த தமிழ்நாட்டில் இந்த மூணாவது கட்சியின் தேடல் வந்து கண்டிப்பாக டிவிகேவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவை கொடுக்கும் இந்த தேர்தலில் அப்படிங்கிறதான் இப்ப முதல் மாநாடு நடந்தப்ப இருந்த ஒரு பார்வையும் இரண்டாவது மாநாடு முடிந்த பிறகு இருக்கிற பார்வைக்கும் ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்குது. ஸோ அரசியல் கவனிப்பாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து டிஎம்கேக்கும் சரி டி ஏடிஎம்கேக்கும் சரி மிகப்பெரிய ஒரு தலைவலி. பி எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிடலாம்னு நினைக்கிற பிஜேபிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அடி அப்படின்லாம் சொல்றாங்க மக்களே. இதுல வந்து சீமான் மற்றும் இன்ன பிற கட்சிகள்லாம் வந்து இதுல தாக்கு பிடிச்சி மேலே எந்த அளவுக்கு வருவாங்க அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு அரசியல் கவனிப்பாளர்கள் சொல்றாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது சதவீத ஓட்டுகளை வந்து விஜய் பிரிப்பார் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறத்துக்கு தான் தெரியும் விஜய் உண்மை மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துவாரா. காரணம் ஏன் அப்படின்னா, டிஎம்கேலாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி பேக்கேஜோடு இருக்காங்க. விஜய் வந்து தன்னுடைய மாநாட்டில் பேசையில என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து இந்த அரித்மெட்டிக் கால்குலேஷன்லாம் வந்து இதை நாங்கள் பொய்யாக்குவோம், டிஎம்கே வந்து அது மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இந்த கூட்டணிக்கு இந்த கட்சிக்கு அவ்வளோ பலம், அந்த கட்சிக்கு இவ்வளோ பலம் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் இருக்காங்க. அதை வந்து இந்த டிவிக்கே வந்து தவிடுபொடியாக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. இது இந்த இருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதங்கள் வந்து தேர்தலுக்கு டைம் இருக்கு. இதுல விஜய் அவர்களுடைய இந்த தொடர்ச்சியான நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து இந்த டிவிகேயினுடைய மேலும் எழுச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு அரசியல் கவனிப்பாளர்கள் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் எப்ப இந்த இன்றிலிருந்து இந்த எலெக்ஷன் டைம் வரைக்குமே இந்த அரசியல் தமிழக அரசியலை தன்னை சுற்றியே அவர் வந்து வைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப சமீபமா பாத்தீங்க அப்படின்னா அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, தமிழக அரசியல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து யா முக்கியமான ரெண்டு பிரதான கட்சிகளுக்கு இடையே தான் வந்து போட்டி. ஒன்று வந்து டிஎம்கே, இன்னொன்று டிவிகே, மற்ற எந்த கட்சிகளுக்கும் இங்கே போட்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரியான தனது பேச்சில் சொல்லியிருந்தாப்புல. அதே மாதிரி டிஎம்கே தலை முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கிள், இது வெரி வெரி பேட் அங்கிள் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு அப்பா அப்படிங்கிற ஒரு இதை வந்து ஃபார்ம் பண்ணி வச்சிருந்ததை இவர் வந்து கடுமையாக அதை உடைச்சார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ இந்த மாநாட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அரசியல் கட்சியுமே விஜய் டிவிகேவுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லி பதில் சொல்லக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏற்பட்டு போச்சு. பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே இப்போ வந்து யாரை பேசுகிறாங்க அப்படின்னா டிஎம்கேவும் விஜய்க்கு வந்து எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பிஜேபியும் விஜய்க்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஏடிஎம்கேக்கும் விஜய்க்கு எதிராக பேசுகிறாங்க. ஸோ இந்த தமிழக அரசியலை தன்னை சுற்றி தற்சமயத்துக்கு இந்த மாநாடை நடத்தி தன்னை சுற்றி மாட்டி வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து இது அரசியல் கவனிப்பாளர்களின் கருத்தாக இருக்குது. இதை வந்து அவர் அடுத்த வருஷம் தேர்தல் வரைக்கும் அவருடைய நடவடிக்கைகளை வந்து இந்த சூ இந்த இந்த தேர்தல் சூடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இதை வந்து அவர் மெயின்டைன் பண்ணணும். அதாவது வந்து மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் செல்லணும். மத்திய அரசு மாநில அரசு நடவடிக்கைகள் வந்து மக்களுக்கு எதிராக இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும், போராட்டத்தை நடத்தணும். இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது த இந்த தமிழக அரசியலை தன்னை சுற்றியே வந்து வட்டமிட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே. விஜயின் பாசிட்டிவான அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஐம்பது வருடங்களாக ஆட்சி ஆட்சி செய்து வந்த இந்த ஏடிஎம்கே டிஎம்கே கட்சிகளுக்கு எதிராக விஜய் வந்து பார்க்கப்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இளைஞர்கள், பெண்கள் பெண்கள் கல்வியாளர்கள் அவரை எதிர்கால நம்பிக்கையாக காண்கிறார்கள். நட்சத்திர பிரபலத்தன்மை, மிகப்பெரிய ரசிகர் கூட்டம், சினிமாவில் அவர் பேசும் உரைகள் மக்கள் மனதில் நிற்கும். அதே சக்தியை அரசியலிலும் பயன்படுத்துகிறார். சுத்தமான இமேஜ், ஊழல், குடும்ப ஆட்சி என்ற குற்றச்சாட்டுகள் இல்லாமல் சுத்தமான அரசியல் என மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. சரி, விஜய்க்கு என்ன நெகட்டிவ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரசியல் அனுபவம் இல்லாமை. முதல்வராக வேண்டுமென்றால் நிர்வாக அனுபவம், சட்டமன்ற பங்கேற்பு தேவை. இது இப்போது அவரிடம் இல்லை. அது அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கட்சியின் கட்டமைப்பு பலவீனம். டிஎம்கே ஏடிஎம்கே போல் வேரூன்றிய கட்சி கட்டமைப்பு டிவிகே அவர்களிடம் இல்லை. கிராமப்புற வாக்காளர்களும் டிவிகே வலுவாக பரவவில்லை. சினிமா ஹீரோ விமர்சனம். எதிரிகள் சினிமாவில் மட்டும் ஹீரோ, அரசியலில் முடியாது என்று குறை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். கூட்டணி சவால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலித் சிறுபான்மை வாக்குகள், பிராந்திய கட்சிகளின் ஆதரவு தேவை. இல்லை என்றால் ஸ்டேட் வைடு வெற்றி ஒரு கடினமாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சாத்தியக்கூறுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நகர்ப்புற இளைஞர்கள், பெண்கள், புதிய வாக்காளர்கள் இவரிடம் பெரிய ஆதரவு விஜய்க்கு இருக்கிறது. கிராமப்புறங்களில் இன்னும் பலம் பெற வேண்டிய அவசியம் டிவிகேக்கு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உடனடியாக முதல்வராகும் சாத்தியம் ஒரு சவாலானதாகும். ஆனால் நாற்பது ஐம்பது இடங்களை வென்றால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தேர்தலுக்குள் அவர் பெரிய மாற்று சக்தியாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகம். இது முடிவாக என்ன பா சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டில் அரசியல் வரைபடத்தை மாற்றக்கூடிய ஒன்று. விஜய் மக் விஜய் மக்கள் மனதில் நம்பிக்கை உருவாக்கி இருக்கிறார். ஆனால் முதல்வர் பதவியை பெற அவர் இன்னும் பல சவால்களை தாண்ட வேண்டும். அடுத்த ஐந்து வருடங்கள் அவரின் அரசியல் வாழ்க்கையை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு இதில் பதிவிடுங்க. கமெண்ட்ல வந்து நீங்கள் சொல்லுங்க, எப்படி இருக்கு, விஜய்க்கு வந்து வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு வந்து சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.